உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஒன்று யோவான் நான்கு நான்கு அப்படி கூறுகிறது. இங்கு இரண்டு நபர்களை பார்க்கலாம். ஒன்று உலகத்தில் இருக்கிறவன், மற்றொன்று உங்களில் இருக்கிறவர். உங்களில் இருக்கிறவர். இந்த உலகத்தில் இருக்கிறவன் யார்? பொல்லாத பிசாசு. மனிதனை ஆண்டவன் அவருடைய சாயலாகவே உருவாக்கினார். இயேசுவை தேவாதி தேவனுடைய ஒப்பற்ற பரிசுத்த சாயலாக மனிதன் மனுஷி உருவாக்கப்பட்டார்கள். முதல் மனிதன், முதல் மனுஷி. ஆனால் அந்த நேரத்திலும் தேவனோடு உலாவிக் கொண்டிருந்த அவர்கள் வழி விலகி போய், விசேஷமாக ஏவாள் அவள் வழியே போன பொழுது பிசாசு அவளை சந்தித்தான், அவளை ஏமாற்றினான். நீ கடவுள் சொல்வதையெல்லாம் கேட்காதே, நான் உனக்கு சொல்லும் வழியில் நீ செல், அப்பொழுது உன் கண் திறக்கும், உனக்கு ஜீவன் கிடைக்கும், இது கிடைக்கும், அது கிடைக்கும்னு உலக பிரகாரமான காரியங்களையே அவன் சொல்லிக் கொடுத்தான். அவளும் கேட்டு அவள் கணவனிடம் சொன்னாள். ரெண்டு பேரும் அவன் சொன்னதை, பிசாசு சொன்னதை கேட்டு அந்தோ பாவம் செய்து இறைவனுடைய நியதிகளை விட்டு, பரிசுத்தத்தை விட்டு, சுத்த இருதயத்தை விட்டு அசுத்தத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து அந்தோ ஆண்டவனுடைய வெளிச்சத்தின் நிலையிலிருந்து இருளுக்குள் விழுந்தார்கள். ஆகவேதான் இந்த பிசாசு நிமித்தம் பிசாசின் வழிகளை மனிதன் கையாண்டு பாவத்திற்குள், இச்சைக்குள் தன் வாழ்க்கையை அமைப்பதின் நிமித்தம் இருள் வந்து மனிதனையும் பூமியையும் மூடிக்கொண்டிருக்கிறது. இந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் கூறுகிறது. பாவம் செய்யும் பொழுது நம் ஆத்துமா செத்து போகிறது. இறைவனிடம் போய் ஜெபம் பண்ண முடியவில்லை. சும்மா போய் கடவுளே எனக்கு வேலை கொடும், கடவுளே எனக்கு வெற்றி கொடும், கடவுளே இந்த மனிதனிடமிருந்து விடுதலை தாரும் அப்படின்னு சொல்றது ஒன்று இருக்குது. ஆனால் மற்றொன்று இறைவனோடு உறவாடுவது. அவர் சொல்லுகிறார், நீங்கள் அசுத்தத்தை விட்டு, அசுத்தமானவர்களை விட்டு விலகி என்னோடு பரிசுத்தத்தில் வாழும் பொழுது, சுத்த இருதயத்தோடு வாழும் பொழுது, சுத்த வழிகளில் செல்லும் பொழுது, நியாயமானவைகளை செய்யும் பொழுது, நீதியாய் உங்கள் காரியங்களை நடப்பிக்கும் பொழுது என்னை போல இருப்பீர்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வெளிச்சமாக இருக்கும். பிசாசு உங்கள் வழியிலே வருவதில்லை.
என்னோடு உறவாடி நான் உங்கள் மத்தியில் உலாவி உங்கள் தகப்பனாக இருப்பேன். நீங்கள் என் குமாரரும் என் குமாரத்திகளுமாக இருப்பீர்கள். நான் உங்களுக்கு கடவுளாக தெய்வமாக இருப்பேன். நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள். பிசாசின் ஜனம் அல்ல, என் ஜனமாக இருப்பீர்கள் என்று அவர் சொல்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையை இயேசுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கும் பொழுது இந்த பாக்கியத்தை பெறுகிறோம். இயேசுவிடம் ஒப்பு கொடுத்தால் ஏன் இந்த பாக்கியம், ஏன் இந்த பரிசுத்தம், ஏன் இந்த வெளிச்சம், ஏன் இந்த உயிர்த்தெழுதலின் வாழ்வு, சுத்த வாழ்வு, ஆசீர்வாத வாழ்வு, தெய்வத்தோடு உலாவும் வாழ்வு ஏன்? ஏனென்றால் இயேசு எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கும் அவர் மனித கோலம் எடுத்து நாம் பிசாசு கொண்டு வந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக, இருளிலிருந்து விடுதலை பெறும்படியாக, சாபத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக தம்மையே பலியாக ஒப்பு கொடுக்கும்படி அவருடைய தூய இரத்தத்தை சிந்தி நம்மை பாவத்தில் இருந்து கழுவி விலைக்கு வாங்கும்படியாக மனித கோலம் எடுத்து வந்தார். சுத்த இருதயத்தோடு வாழ்ந்தார். இந்த உலக தேசாதிபதி சொன்னான், இவரிடத்தில் ஒரு குற்றத்தையும் காணேன் என்று. சமய தலைவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், என்னென்னமோ இவரை குறித்து குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் ஒன்றும் ஒவ்வவில்லை, ஒரு பொய் சாட்சியும் ஒவ்வவில்லை, எல்லாம் பொய் சாட்சி தான். ஒருவரும் குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் அருகிலே தொங்கின கள்ளன் கூட சொன்னான், தெய்வமே, நீர் தெய்வம், இயேசு, நீர் பரலோகத்திற்கு எனக்கு ஒரு வழியை திறந்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவரை குத்தின போர் சேவகன் சொல்லுகிறான், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். ஆம், சுத்தாவி, சுத்த ரத்தம், சுத்த இருதயம், சுத்த வாழ்வு. ஏனென்றால் அவர் மனுஷனுடைய வித்திலே உருவாக்கப்படவில்லை. தேவாதி தேவனுடைய வித்து ஒரு கன்னியின் கர்ப்பத்திலே விதைக்கப்பட்டு கன்னியின் கர்ப்பத்திலே அவர் உருவாகி பரிசுத்த தெய்வத்தின் வித்தோடு அவர் பிறந்தார். மனித சரீரம் கன்னியின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்தபடியினால், ஆனால் வித்தோ தெய்வத்தின் வித்து, சுத்தம், பரிசுத்தம். அவர் தம்மையே பலியாக நம்மை காக்கும்படியாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அவருடைய ரத்தம் தூய ரத்தம். இரத்தத்தினால்தான் பாவ மன்னிப்பு ஏற்படும் என்று வேதம் கூறுகிறது எபிரேயர் ஒன்பது இருபத்தி இரண்டிலே. ஏனென்றால் லேவியராகமம் பதினேழு பதினொன்று கூறுகிறது, இரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது, வாழ முடியும், உயிர் வாழ முடியும். ஆகவே தூய இரத்தத்தை தெய்வமாகிய இயேசு சிந்தினார் நம் பாவங்கள் நீங்கும்படியாக. அதோடு கூட அவர் இந்த பிசாசு கொண்டு வரும் பாவத்தினால் உண்டாகும் மரணத்தின் வழியாக கடந்து சென்றார். அந்த மரணத்தை மூன்று நாட்கள் அவருடைய சரீரத்திலே அனுபவித்தார்.
அந்த மரணத்தின் வேரை மேற்கொண்டார். இயேசு தெய்வம், அவருக்கு மரணமே கிடையாது. ஆகவே அவருக்குள்ளிருந்த ஜீவன், ஜீவனுள்ள அவருடைய ஆவி உயிரோடு இருந்தது. அவர் சரீரம் நமக்காக நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு மரணத்தின் வழியாக கடந்து போன பொழுதும் அவருடைய ஆவி உயிரோடு இருந்தது. அவருடைய ஆவி, தெய்வத்தின் ஆவி அவரை உயிர்ப்பித்தது. மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார். தெய்வமாகிய இயேசு உயிரோடு இருக்கிறார். மனித சரீரம், ஆனால் இறைவனுடைய ஆவி இரண்டும் சேர்ந்து இன்று உயிரோடு அவர் இருக்கிறார். ஆகவே தான் அவர் சொன்னார், என் நாமத்தினால் எதை கேட்டாலும் உங்களுக்கு அதை செய்வேன், நான் உங்களோடு இருக்கிறேன். இன்று கூட அவர் சொல்லுகிறார், பாவ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும், இருளில் இருக்கும், பாவ மரணத்தின் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கும் என் மகனே, என் மகளே, என்னிடம் வா, இயேசுவாகி என்னிடம் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் சத்தத்தை கேட்டு என்னிடம் வா, மனம் திரும்பு, உன் பாவத்தை விடு, என்னை மன்னியும் என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் பண்ணு. நான் வந்து என் இரத்தத்தினால் உன் பாவங்களை எல்லாம் கழுவுவேன், உன்னை சுத்திகரிப்பேன், பிசாசின் வல்லமைகளை உடைத்தெறிவேன், அவனை துரத்துவேன், உங்களை காப்பாற்றுவேன். பிசாசு கொல்ல வருகிறான், திருட வருகிறான், அழிக்க வருகிறான், ஆனால் நானோ உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாக வந்திருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். இப்பொழுது உங்கள் இருதயத்தை திறவுங்கள், இயேசுவுக்கு திறவுங்கள், இயேசுவுக்கு திறவுங்கள். இப்பொழுது உங்களுக்குள் அவர் இறங்கி வர விரும்புகிறார். வாய் திறந்து அழுங்கள், இயேசப்பா எனக்குள்ள வாரும் ராஜா, இந்த பிசாசு கொண்டு வந்த சாபம் என் குடும்பத்தை கெடுக்கிறது, என்னை கெடுக்கிறது, எனக்கு இருள்தான் இருக்கிறது, என்னை காப்பாற்றும் என்று சொல்லுங்கள், காப்பாற்றும் என்று சொல்லுங்கள். உங்கள் சரீரத்தை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களை பரிசுத்தமாக்கட்டும், ஜீவனோடு இருக்கும்படியாக செய்யட்டும், ஜீவனுள்ள வழியில் நடக்க அருள் புரியட்டும், இந்த உலகில் வாழ்ந்திருக்கும்படி செய்யட்டும். இயேசுப்பா, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஆண்டவனே, அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் இருதயத்திற்குள் இப்பொழுது பிரவேசியும், இப்பொழுது பிரவேசியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வசனத்தின்படி சுவாமி, தயவு செய்து அவர்களை சுத்திகரித்து பாவத்தை நீக்கி பாவ பழக்கங்கள் செய்யாதபடி பலன் கொடுத்து உம்மை பற்றி கொண்டு வாழ கிருபை தாரும். இப்பொழுது அவர்களை சுத்திகரியும் அப்பா. பாவத்தின் வேரை சபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த ஆசையே நீ இருக்கக்கூடாது. இந்த பயங்கள் நீங்கட்டும், சாபங்கள் நீங்கட்டும், பரிசுத்தம் வரட்டும். புது மனுஷனாக புது மனுஷியாக இப்பொழுது மாறட்டும் சுவாமி. அவர்களை அணைத்து கொண்டு ஆசீர்வதியும். இந்த சின்ன ஜெபத்தை கேட்டு வாழ்க்கையே மாற்றி உமது ஜீவனால் சமாதானத்தினால் உமது பிரசன்னத்தினால் உண்டாகும் சந்தோஷத்தினால் அவர்கள் நிரம்பட்டும். அவர்கள் இருதயங்களுக்குள் இப்பொழுது பிரவேசியும் சுவாமி, பிரவேசியும், ஆசீர்வதியும், மனம் மகிழ செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்தனை ஏறெடுக்கிறோம். இதை அங்கீகரித்தருளும் சுவாமி, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுதும் திரையில் காணும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஒரு ஜெப வீரர் உங்களோடு பேச ஆசையாக காத்திருக்கிறாங்க. உங்களை இந்த ஜீவ வழியில் நடத்துவார்கள். இன்னும் அருகில் இருக்கும் ஜெபகோபுரத்துக்கு வாங்க. நீங்கள் ஃபேமிலி சேனல்லையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லா கேபிள் நெட்வொர்க்லேயும் அந்த ஃபேமிலி சேனல் வருது. ஃபேமிலி சேனல் எங்கே வருதுன்னு தேடி பாருங்கள். அது இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் பார்க்கலாம். பார்த்து ஆசீர்வாதம் பெறுங்கள், பாக்கியம் பெறுங்கள். இன்னும் கூடுதலான இன்ஃபர்மேஷனை இப்பொழுது நண்பர் கொடுக்கிறார், கேட்டு மகிழுங்கள். God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று இருபத்தி நான்கு மணி நேரமும் லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆசிர்வாதங்களையும் அற்புதங்களையும் அவர்களின் இல்லங்களுக்கே கொண்டு வரும் உங்கள் ஃபேமிலி சேனல். தினமும் நம் வாழ்வில் வழிகாட்டலாக கடவுளின் வார்த்தைகளை உங்களிடம் பகிர்வது இன்றைய இறைவார்த்தை. குழந்தைகள் மற்றும் அவர்களின் விசுவாச பயணத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடும் குட்டீஸ் கலாட்டா ஜெபத்தின் மூலம் வெற்றியை அடைய வேண்டும் என்பதற்கான நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சி ஜெபமே ஜெயம். புது தாளங்களை இசையாக கொண்டு உங்கள் இருதயங்களை பூரிப்படைய செய்யும் நிகழ்ச்சி புதுமெட்டு. இயேசு அழைக்கிறார் ஜெபம் மூலம் பெற்ற நன்மைகளை சாட்சிகளாக உரைக்கும் நிகழ்ச்சி கண்ணீரெல்லாம் துடைப்பார். இப்போது உலகில் நடந்து கொண்டிருக்கும் முக்கிய நிகழ்வுகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி உலகில் இப்பொழுது. சமுதாய நலனுக்கான நிகழ்ச்சி சீஷா வழங்கும் வாழ்வு கொடுப்போம் வாருங்கள். காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழகம் வழங்கும் கல்விக்கான நிகழ்ச்சி, வாலிபர்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சி யூடர்ன் மற்றும் பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து ஒளிபரப்பி வருகிறோம். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒளிபரப்பாகும் ஃபேமிலி சேனல் நிகழ்ச்சிகளை திரையில் காணும் சேனல் நம்பரில் உள்ள கேபிள் ஆபரேட்டர் மூலமாகவும் மற்றும் ஃபேமிலி சேனல் ஆப் மூலமாகவும் மற்றும் ஃபேமிலி சேனல் என்ற யூடியூப் தளத்திலும் பார்த்து மகிழுங்கள். மேலும் உங்களது தொழில் மற்றும் ப்ராடக்ட் விளம்பரங்களை சேனலில் ஒளிபரப்பு செய்ய ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து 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 எட்டு எட்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.